சரி, இப்ப கலாச்சாரம் வழமை என்ன, கலாச்சாரம் என்ன, நாகரிகமான என்ன புரிஞ்சுக்கணுமே. ஒரு ஒரு அதை ஒரு இடத்துலயோ ஒரு ஊர்லயோ ஒரு சமூகத்திலேயோ ஒன்றை வளமையா செஞ்சுட்டு வருவாங்க. அதுக்கு நம்ம என்ன செய்வோம்னு சொன்னால் மரபு அப்படின்வோம். இந்த இந்த வளமை என்போம், வழக்கு. அது காலப்போக்கில் ஒரு என்ன 100 வருஷங்களோ ஒரு குறிப்பிட்ட ஆண்டு அப்படி மாறுற டைம்ல என்ன செய்வோம்னு சொன்னால் மரபாக மாறும். மரபாக மாறும். அப்போ அன்றாட வளமைகள் சமூக செயல்பாடாக மாறி பின்னர் என்ன செய்யும், மரபாக மாறும். அந்த மரபை தான் நம்ம என்ன செய்வோம்னா கலாச்சாரம்னு சொல்லுவோம். அந்த மரபை தான் நம்ம கலாச்சாரம்னு சொல்லுவோம். தமிழ்ல புதிதாக அகராதியில் இணைஞ்ச ஒரு சொல் தான் மரபாக்கம் அப்படின்றது. மரபாக்கம் ஆக்கப்படுதல் என்றால் ஒரு 100 வருஷத்துக்கு பழக்கி விடுறதுன்னு அர்த்தம். மரபாக்கம் செய்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னா ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா அந்த இதை கடத்திட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ மரபாக்கம் செய்யப்பட்ட உண்டை நம்ம இங்க நின்று பார்க்குற டைம்ல எங்களுக்கு எப்படி இருக்கும்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலே நடந்து வர மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம பிறந்து வளர்ந்தது அதுல தான். இப்போ நமது பிள்ளைகளுக்கு உலகத்துல யூடியூப் இல்லாமல் இருந்துச்சுன்னு விளங்க கஷ்டம். விளங்கிட்டா? ஏன்னா பிறந்ததுலேருந்து யூடியூப் பார்த்துட்டு வந்தவன். அப்போ நீங்க அவன் தகவல் தெரியாத ஒரு 9 வயசு புள்ள என்ன நினைக்கும்னா எங்களை வாப்பாங்கிற காலத்துல யூடியூப் எப்படி பார்த்திப்பாங்கன்னு அவன் யோசிச்சுட்டு பாரு தவிர யூடியூப் அப்ப இருக்கலன்னு அவனுக்கு விளங்க கஷ்டம். பிறகுதான் 2005 தான்ப்பா வந்து என்ற விஷயம் அவனுக்கு என்னது பிறகுதான் தெரிய வரும். மரபுகள் எல்லாமே அப்படித்தான் இருக்கும். அதனால அவசரமா மரபை நம்ம வந்து சுண்ணான்னு முடிவெடுத்துடக்கூடாது, மார்க்கம் முடிவெடுத்துடக்கூடாது. ஏன்னா மரபு அப்படித்தான். ஒரு மரபு வந்து கடுமையான ஒரு செல்வாக்கு செலுத்தும். அல் ஹைரு ஆதான்னு சொன்ன மாதிரி ஒரு கடுமையான ஒரு செல்வாக்கு செலுத்தும். அன்றாட ஒரு சமுதாய வளமைகள் அப்படி உருவா யார் ஒருத்தர் செய்வார், ஒரு தனிப்பட்ட ஒரு மனுஷன் செய்வார், அதை கவர்ந்து ஒரு 2 வீடு செய்யும், அப்படியே அந்த சமூகம் செய்ய ஆரம்பிக்கும். அது அப்படியே 50 வருஷத்துக்கு கடத்தப்படும். கடத்தப்பட்டால் அது என்ன செஞ்சிடும், அந்த மரபாகவும் கலாச்சாரமாகவும் அதை என்ன செஞ்சிடும், மாறிவிடும். இதான் மொழி கருத்து கலாச்சாரத்துக்கு. இதே பல சந்ததிகளாக அது மாறிட்டுண்டா நாகரிகமா என்ன செஞ்சிடும், மாறிடும். பல சந்ததிகளை இப்போ நாகரிகங்கள் தோன்றிய வரலாறு அப்படின்னு சொல்லுவாங்க. நாகரிகம் வந்து ஒரு 100 வருஷத்துக்குள்ள உள்ள சப்ஜெக்ட்டுக்கு பேசுறது இல்லை. அது வந்து பல ஆண்டுகளுக்கு பல தசாப்தங்களுக்கு கூட பேசுற நூற்றாண்டுகளுக்கு தான் என்ன செய்வாங்க. மெசொப்பொத்தேமியா நாகரிகம்னு சொல்லுவாங்க, நைல் நதி நாகரிகம்னு சொல்லுவாங்க. நம்ம இதுல வந்து என்னது, அதாவது என்னது கங்கை நதியில அது போல என்ன இந்த சிந்து நதி நாகரிகம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நாகரிகம் என்று சொல்றது ஆற்று ஓரங்களை வச்சு உருவாகின நாகரிகங்கள்ன்றது அங்க 2 மனுஷன் வந்து 4 குடும்பம் வந்து அதுல சில பழக்கங்கள் வந்து அதுல சில வளமைகள் வந்து அப்படியே ஒரு 1000 வருடங்களுக்கு கடத்தப்பட்டோடனே அதை என்ன செய்வோம், நாகரிகம். அப்பவே நவீன நாகரிகம்னு நம்ம சொல்றோம்னா நம்ம பழைய நாகரிகத்துடைய அந்த தொடர்ச்சியில வந்து இப்ப நம்ம அட்வான்ஸ் ஆகிட்டோமா? ஏன்னா அவங்களோட பார்வையில நம்ம மூதாதையர்கள் குரங்கோட சம்மந்தப்பட்டவங்க தானே. அப்ப அப்படி வந்து மிருகத்திலிருந்து வந்து இப்ப நம்ம நாகரிகம் அடைஞ்சிட்டோம், நாகரிகத்துக்கு நம்ம வந்துட்டோம். இப்ப நம்ம டோட்டலா மிருகத்திலிருந்து விடுதலை பெற்றோம். உண்மையில இப்பதான் மிருகத்துக்கு என்டர் ஆகிக்கிறோம், சரியா? இவங்களோட இதுல பார்த்தா அந்த இடத்துக்கு வந்துட்டோம் என்று சொல்லி நம்ம நாகரிகம் அடைந்து விட்டோம். என்ன நீங்க இந்த காட்டுவாசிகள் மாதிரி இருக்கிறீங்க, பார்பேரியன் காலத்து மாதிரின்னு சொல்லி அப்படின்னு ஒவ்வொருத்தரை சொல்லி என்ன நாகரிகம் அடையணும். ஒருவர் நாகரிகப்பட நாகரிகமான மனிதனாயிருங்க. நாகரிகம் நாகரிகம் நாகரிகம்ன்றதுக்கு அர்த்தம் உண்டே இல்லைங்க.
ஒரு காலத்துல நாகரிகம் என்று பயன்படுத்தப்பட்டது எதுக்கு தெரியுமா? அரபுல சொல்றது வந்து ஹதாரா, ஹதாரான்னு சொல்லுவாங்க. தஹத்துர் அப்படின்றது. ஹதாரான்னு சொன்னா கிராமத்துல இருக்கிறாம சிட்டியில இருக்கிறதுக்கு பேர் ஹதாரா. ஹதரி கரவி என்னுவாங்க. கிராமவாசி, நகர்ப்புறவாசி. நாகரிகம் அடைஞ்சு டெவலப் பண்ணிச்சினார். அப்படி அங்கிருந்து வளர்ந்து அப்படியே வளர்ந்து வந்துட்டார் எடுத்து யூஸ் பண்றாங்க. இப்ப நாகரிகத்தை தனியா பிரிச்சு எதுக்கு யூஸ் பண்றாங்கன்னா அவர் எப்படி ஸ்டைல்ல வாழ்றாரு. எங்கட ஸ்டைல் என்ன? இஸ்லாம். அதனால தான் சொன்னேன், நாகரிகம் எங்கட தான், எங்களுக்கு நாகரிகம் இஸ்லாம் தான், கலாச்சாரமும் எங்களுக்கு இஸ்லாம் தான் என்ன அர்த்தம்.